ஆறாறு தத்துவம் ஏது? ஆணவம் ஏது? அன்றேதான் மாறா வினையேது? மற்றவற்றின் வேறாக நானேது? நீ ஏது? நாதன் நடம் ஏது? அஞ்செழுத்து ஏது? ஒரு ஏது அங்க வருவிச்சுக்கணும், பாட்டுல இருக்காது. நாதன் நடம் அஞ்செழுத்து தானேதுன்னு இருக்கும். நாதன் நடம் அஞ்செழுத்து தானேதுன்னு இருக்கும். ஒவ்வொன்றுக்கும் ஒரு ஏதை வருவிச்சுக்கணும். நாதன் நடம் ஏது, அஞ்செழுத்து ஏது, தான் ஏது, தான் ஏது. வினா பாருங்க. ஒன்று, ஆறாறு தத்துவம். ஆறாறு தத்துவம் ஏது? ரெண்டாவது ஆணவம் ஏது?
வினை இன்றையதான் மாறா வினை
மூணு மாறா வினை ஏது?
வினை நான் ஏது?
மற்றவற்றின் வேறாக நான் ஏது?
நீ ஏது?
நீ ஏது?
நாதன் நடனம்
நாதன் நடம் ஏது?
ஏது? அஞ்செழுத்து தானே.
ஐந்தெழுத்து ஏது? தான் ஏது? எட்டு வினா. இதோட வினா முடிஞ்சது. இந்த பாட்டோட வினா முடிஞ்சு இதற்கான விடை தான் நம்ம இந்த நூல் பூரா பார்க்க போறோம். முதல்ல ஆறாறு தத்துவம் ஏது? இதற்கு மாயைனா என்ன? மாயைனா என்ன? ஏன்னா மாயை தான் நமக்கு என்ன வருது? முப்பத்தாறு தத்துவமா வருது. போன வகுப்புல பார்த்தோம் இல்லைங்களா, ஒரு வரைபடம் போட்டு முப்பத்தாறு தத்துவம். அது மாயையினுடைய விரிவு. முப்பத்தாறு தத்துவம் என்றால் என்ன? அது நேரடி கேள்வியா எப்படி கேட்கலாம்? மாயைனா என்ன? மாயைனா என்ன? ரெண்டாவது ஆணவம்னா என்ன? ஆணவம்னா என்ன? மூணாவது வினை கண்மம்னா என்ன?
இப்போ ஆணவம்னா என்ன, கண்மம்னா என்ன, மாயைனா என்ன? மூணு கேள்வி. முதல் மூணு கேள்வி மாயை, ஆணவம், கண்மம். மூணையும் கேட்கிறார். மூணையும் கேட்கிறார். பாசம்னா என்ன? மூணையும் சேர்த்து கேட்டா ஒரே கேள்வி என்னது? பாசம்னா என்ன? நான் பார்த்தோம்னா பாசம்னா இது ஆணவம், கண்மம், மாயை. அப்ப மூணு கேள்வி கேட்க, பாசங்கிறத மூணு கேள்வியா கேட்கிறார். அடுத்தது நான் ஏது, ஆன்மானா என்ன? பதி பசு பாசத்துல பாசம்னா என்னன்னு கேட்கிறாரு. அப்புறம் பசுனா என்ன? பசுனா என்ன? நான் ஏது? நான் என்பது உயிரை குறித்து நிற்கிறது. உயிர்னா ஆன்மா. எனவே ஆன்மானா என்ன? அடுத்தது நீ ஏது? பதி. இப்ப முதல் ஐந்து வினாக்கள்ல பதினா என்ன, பசுனா என்ன, பாசம்னா என்ன? பதி, பசு, பாசம், மூ இந்த மூணையும் அஞ்சு கேள்வியா கேட்கிறார். ஐந்து பொருள், அனாதி நித்த பொருள் ஐந்து. அனாதி நித்த பொருள் மூணுன்னு சொல்லுவோம். பதி, பசு, பாசம். பாசத்தை மூணா சொல்லுவோம். அப்ப எத்தனை ஆச்சுங்க? அஞ்சு. இந்த அஞ்சு பொருளுமே அனாதி நித்த பொருள். ஆணவம் என்பது அனாதி நித்த பொருள், கண்மம் என்பது அனாதி நித்த பொருள், மாயை என்பது அனாதி நித்த பொருள், ஆன்மா என்பது அனாதி நித்த பொருள், இறைவன் அனாதி நித்த பொருள். அனாதி நித்த பொருள்னா என்னதுங்க? அனாதி என்ற சொல்லுக்கு என்ன பொருள்? தோற்றம் இல்லாதது. தோற்றம் இல்ல. நித்தம் என்பதற்கு என்னதுங்க?
அழிவில்லாத.
அழிவில்லாதது. தோற்றம் இல்லைன்னா அதுக்கு என்ன கிடையாது? ஒடுக்கம் கிடையாது. ஒரு பொருள் தோன்றி இருந்தாதான் அதுக்கு ஒடுக்கம் இருக்கும். தோன்றாத பொருளுக்கு என்ன கிடையாது? ஒடுக்கம் கிடையாது. எனவே இந்த ஐந்து பொருள்களும் அனாதி நித்த பொருள். இதுல ஆறா சொல்ற வழக்கம் இருக்கு. திரோதானத்தை சேர்த்தி, திரோதானத்தை சேர்த்தி சொல்லும் போது என்ன சொல்லுவாங்க? ஆறா சொல்லுவாங்க. ஆறா சொல்லுவாங்க. திருவருள்னு சேர்த்தி சொல்றதும் உண்டு. ஒவ்வொரு நூல்ல ஒண்ணு சொல்லுவாங்க. ஆனா மூணுன்னு சொல்லலாம், அஞ்சுன்னு சொல்லலாம், ஆறுன்னு சொல்லலாம். ஒவ்வொரு வகையா சொல்லுகிற வழக்கம் உண்டு. அது நம்ம அடுத்தடுத்த நூல்ல பார்த்து கொள்ளலாம். எனவே அனாதி நித்த பொருளாக இந்த ஐந்து என்ன? அடுத்தது என்ன கேட்கிறாரு? நடம் என்றால் என்ன? உன்னுடைய திருக்கூத்தை எனக்கு சொல்லுங்க. ஏன்னா இறைவனது கருணைய நாம் அறிய வேண்டும் என்று சொன்னால் அவனது கூத்தின் ரகசியத்தை அறியணும். அவன் தில்லையில ஆடிட்டு இருக்கிறானா இல்லைங்களா? அந்த நடனம், அந்த நடனத்தினுடைய சிறப்புகள் என்ன? முதல் நடனம்னா என்ன, அவன் ஏன் ஆடுறான்? நாம பொதுவா கேட்டோம்னா ரொம்ப அழகா கிளாசிக்கல் டான்சர்.
பிரிட்டிஷ்காரன்லாம் வந்தானா இங்க என்ன சொல்லுவான்? Siva is the classical dancer, அவர் நல்லா நான் டான்ஸ் ஆடுவார் அப்படின்னு அந்த நடராஜரை போட்டோ எடுத்து அப்படி அவன் பார்க்கறான். அவன் பார்க்கிற பார்வை வேற. அப்புறம் இன்னும் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு மாதிரி பார்க்கறாங்க. ஆனா சைவ சித்தாந்தம் இந்த நடனத்தை காணுகிற முறைமை வேறு. அவன் ஆடுகிற கூத்து எதற்காக? நம் பொருட்டு ஆடிக்கொண்டிருக்கிறான். நீங்க இந்த இறைவனது கூத்தை பேசணும், சிந்திக்கணும் அப்படின்னு முடிவு செஞ்சா இந்த உண்மை விளக்கத்தை தொடாம நீங்க அதை சிந்திச்சீங்கன்னா அந்த சிந்தனை முற்று பெறாது. இறைவனது கூத்தை பேசணும்னா எதை பேசணும்? இந்த உண்மை விளக்கத்தை பேசாம, இதுல பாடல் தனியா ஒரு ஆறு ஏழு பாடல் இருக்கு. அந்த பாடல்களை சிந்திக்காம நீங்க இறைவன் கூத்தை சிந்தித்தீர்கள் என்று சொன்னால் அந்த சிந்தனை முழுமையான சிந்தனையா இருக்க முடியாது. இப்ப இந்த நூலுக்கு என்ன சிறப்பு அப்படின்னு கேட்டீங்கன்னா ரெண்டு சிறப்பு இருக்கிறது. மாயையை விரிவாக சொல்லுகிற நூல். முப்பத்தாறு தத்துவங்களை விரிவா சிந்திக்கணும்னா அதற்கு இந்த உண்மை விளக்கம் மிகப்பெரிய உதவியை செய்கிறது. இந்த நூலை சிந்திக்காம நீங்க என்ன செய்ய முடியாது, இந்த முப்பத்தாறு தத்துவத்தை விரிக்க முடியாது. ஆனா இன்னும் கொஞ்சம் விரிவா வேணும்னா நீங்க திருப்பி சிவபிரகாசத்துல போலாம். இதை விட விரிவா எதுல சொல்லியிருக்கு? சிவபிரகாசத்துல சொல்லியிருக்கு. அதை விட விரிவா சிவஞான சித்தியார்ல சொல்லியிருக்கு. இந்த முப்பத்தாறு தத்துவத்தை அடிப்படையா படிக்கணும்னா உண்மை விளக்கம் படிக்கணும். ஏன்னா இது புரிஞ்சிருச்சு எனக்கு, இன்னும் கொஞ்சம் இதுல வேற ஏதாவது நுட்பம் இருக்கா அப்படின்னா எங்க படிக்கணும்? சிவபிரகாசம். சிவபிரகாசத்துல போனீங்கன்னா இதுக்கு அடுத்த படி இதே செய்திகளை என்ன செஞ்சிருப்பாங்க, இன்னும் கொஞ்சம் கூட ஒரு படி மேல, அதை விட என்ன விரிவா செய்யணும் அப்படின்னு சொன்னா அதுக்கு எது இருக்கு? சிவஞான சித்தியார். ஒரே ஒரு உதாரணம் உங்களுக்கு சொல்றேன். இப்ப கண்மம்னு சொல்றோமா இல்லைங்களா? கண்மம் என்ற சொல்லுக்கு ஒரு வரியில இதுல விளக்கம் இருக்கு. எங்க உண்மை விளக்கத்துல கண்மத்திற்கு விளக்கம் எவ்வளவு?
ஒரே ஒரு மெய்ஞான சுடர்.
ஒரே வரி. ஒரே வரியில கண்மம்னா இதுதான் அப்படின்னு சொல்லிடுவார். கண்மம்னா இதுன்னு சொல்லிடுவார். சிவஞான சித்த சிவபிரகாசத்துல போனீங்கன்னா இந்த கண்மத்தை மூணு பாட்டுல சொல்லியிருப்பார்.
ம்.
கண்மத்தை மூணு பாட்டுல சொல்லியிருப்பார். அதே சிவஞான சித்தியார்ல போனீங்கன்னா ஏறத்தாழ நாற்பது பாட்டு சொல்றார். ஏறத்தாழ நாற்பது பாட்டுல வினைனா என்ன, வினைனா என்று தெரிவதற்கு சித்தியார் எத்தனை பாட்டு இருக்கு? நாற்பது பாட்டு இருக்கு. அப்போ அதை படிக்கிற வரைக்கும் நமக்கு அது முழுமையான கருத்து வராது. ஆனா எடுத்தோடனே அதை நம்மளால நடத்த முடியாது, நம்மளால வாங்க முடியாது. அப்போ அந்த பாடத்தை எப்படி சொல்றாங்க? அந்த அடிப்படையா எதை முதல்ல சொல்லணும், எதை ரெண்டாவது சொல்லணும், எந்த அளவுக்கு சொல்லணும்னு என்ன அந்த நூல் அவ்வளவு அருமையா நமக்கு நம்முடைய ஆசிரியர் பெருமக்கள் கட்டமைத்து கொடுத்திருக்கிறார். ஏன்னா அந்த வகையில இந்த ஆறாறு தத்துவத்தை நீங்க படிச்சா ஒரு அடிப்படை அளவுல படிப்பதற்கு இந்த நூல் பயன்படும். ஆனால் நடனத்தை பற்றி நீங்க சிந்திக்கணும்னா இங்க மட்டும்தாங்க இருக்கு. பதினாலு சாத்திரங்களிலே திருக்கூத்தை விரிச்சு சொல்லணும்னா ஒரே இடம் உண்மை விளக்கம் மட்டும்தான். சிவஞான போதத்துல கிடையாது, சிவஞான சித்தியார்ல கிடையாது. பதினாலு சாத்திரத்துல எங்கேயுமே இந்த நடனத்தை பற்றிய விரிந்த செய்திகள் இது போல கிடையாது, இது போல கிடையாது. அப்ப இந்த நூலுக்கு அடிப்படை நூல் என்று சொன்னாலும் கூட இதுக்கு மிகச்சிறந்த ஒரு இடமாக இதை வச்சிருக்கிறார். இறைவனது நடனம், இறைவனது நடனம். அதான் இங்க கேட்கிறாரு, அதுக்கு விட அங்க இருக்கு. முப்பத்தி ஓராவது பாட்டுல இருந்து இருக்கு, அங்க பாத்துக்குவோம். எனவே அப்புறம் ஐந்தெழுத்து, ஐந்தெழுத்து இறைவனது பஞ்சாக்கரம் என்று சொல்லக்கூடிய ஐந்தெழுத்தினுடைய சிறப்புகள் என்ன என்பதை ஒரு வினாவை தொடுக்கிறார். அடுத்தது தான் என்பதற்கு முத்தி. அப்போ ஆணவம், கண்மம், மாயை என்று சொல்லக்கூடிய பாசங்கள், பாசங்களோடு கூடி நிற்கின்ற ஆன்மா, பாசங்களை விட்டு நீங்கி இருக்கிற பதி, இயல்பாகவே பாசங்களை நீக்கி நீங்கி நிற்கின்ற பதி, இயல்பாகவே பாசங்களோடு கூடி நிற்கிற ஆன்மா. பாசங்களோடு கூடி நிற்கிற ஆன்மா பாசங்களை விடணும்னா என்ன செய்யணும் அப்படின்னா ஐந்தெழுத்தின் வழியாகத்தான் இது என்ன செய்யும், பதியை சென்று சேரும். பதியை சேரணும்னா இது பாசத்தை விடணும், பாசத்தை விடணும், பாசத்தை விட்டு பதியோட கூடணும். இது எதனால நடக்கும்? இந்த அஞ்செழுத்துனாலதான் நடக்கும். இப்ப கருவி எது? அஞ்செழுத்து தான். இதுதான் நமக்கு சாதனம். எனவே அஞ்செழுத்தின் பெருமையை அறியணும், அஞ்செழுத்தின் பெருமையை அறியணும். அதனால அஞ்செழுத்து என்ன, அஞ்செழுத்துனா என்னன்னு ஒரு கேள்வி வச்சிருக்கிறார். இந்த ஐந்தெழுத்தின் வழியாக நாம் ஓதுகிற முறைமை என்ன? அஞ்செழுத்தை ஓதுனா இறைவன் எப்படி நிற்பான்? நீங்க தூள பஞ்சாக்கரத்தை சொன்னா இறைவன் ஒரு மாதிரி நிற்பான், சூக்கும பஞ்சாக்கரத்தை சொன்னா இறைவன் ஒரு மாதிரி நிற்பான், அதிசூக்கும பஞ்சாக்கரத்தை சொன்னா இறைவன் ஒரு மாதிரி நிற்பான். இல்லைங்க, நடராஜர் ஒரே மாதிரி தானே நின்றுட்டு இருக்கிறாரு, வேற மூணு வகையாக நின்றுட்டு இருக்கிறாரு. அவர் நிக்கிறது எப்படி இருக்கு? எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி தான் நிக்கிற மாதிரி இருக்குன்னா பார்ப்பதற்கு ஒன்று போல் தெரியும், ஆனால் அதன் பயன் எப்படி இருக்கும்? வேற வேற மாதிரி இருக்கும். அது நம்ம அங்க போவோம். எனவே இந்த பாசங்களோடு கூடி நிற்கிற ஆன்மா ஐந்தெழுத்தின் வழியாக இறைவனை தரிசித்து பதியை சென்று சேர வேண்டும். சேர்ந்தா அதுக்கு பேரு தான் முத்தின்னு பேர். அதுக்கு பேர் தான்.
முத்தி.
அப்போ மொத்த சைவ சித்தாந்தத்தை இந்த எட்டு வினாக்குள்ள அடக்கி இருக்கிறார். இந்த எட்டு விளங்கினா என்னாச்சு? சைவ சித்தாந்தத்தினுடைய செய்திகளை ஒருவாறு அவுட்லைன். இதை படிச்சுட்டு உடனே சைவ சித்தாந்தம் படிச்சாச்சுன்னு சொல்லக்கூடாது. நாம என்ன தெரிஞ்சிருக்கிறோம்? ஆரம்பிக்கிறது எங்க, முடிக்கிறது எங்க, இதுக்குள்ள என்ன இருக்கு? தலைப்பு செய்தி. இப்ப செய்தி படிக்கிறதுக்கு முன்னாடி தலைப்பு செய்தி சொல்றாங்களா இல்லையா? அந்த தலைப்பு செய்தி வச்சுட்டு தான் நியூஸ் கேட்கறதா இல்லையா? ஆனா என்னப்பா ஒன்னும் இன்னைக்கு முக்கியமான செய்தி இல்லையா இருக்குன்னா டிவி ஆஃப் பண்ணிட்டு போயிடுறோமா இல்லையா? அந்த மாதிரி இது என்னதுங்க? தலைப்பு செய்தி. இதுல என்னென்ன செய்திகளா இருக்கு, விட வேண்டியது இது, பெற வேண்டியது இது, சாதனை செய்ய வேண்டியது இது, சாதிக்கிற சாதனை இது, சாதனையின் பயன் இது என்று சொல்லக்கூடியதான் இந்த நூலினுடைய கருத்து. எனவே எட்டு வினாக்களை இந்த பாடல்ல கேட்டு இருக்கிறார். நம்ம நேரா நம்ம அடுத்த பாட்டுக்கு போயிடலாம். ஏன்னா இது வினா மட்டும்தான்.
ஐயா, ஒண்ணுக்கும் ரெண்டுக்கும் சேர்ந்து மாயையா?
ஐயா
ஆறாறு தத்துவமும் ஆணவம் ஏது? இது ரெண்டு.
ஆறு ஆறு தத்துவம் எதுன்னா முப்ப ஆறு ஆறு எவ்வளவுங்கய்யா? முப்பத்தாறு. முப்பத்தாறு. போன வகுப்புல ஒரு சார்ட் போட்டோம் இல்லைங்களா, ஞாபகம் இருக்கா? முப்பத்தாறு தத்துவம். அந்த முப்பத்தாறு எதுல இருந்து வருது? மாயையிலிருந்து வருது. அப்ப முப்பத்தாறு தத்துவத்தை விளக்குங்கன்னா என்ன அர்த்தம்? முப்பத்தாறு தத்துவம் விளங்குனா என்ன விளங்கிருச்சு? மாயை விளங்கிருச்சுன்னு அர்த்தம். சரிங்களா? அதான் நேரடியா கேட்காம மாயைன்னா என்னன்னு கேட்காம என்ன கேட்கிறாரு? ஆறாறு தத்துவம்னு ஆறு ஆறு முப்பத்தி ஆறு. சரிங்களா? சரி, அடுத்த பாடல் பாருங்க. உள்ளபடி.